புரோகிராமிங் உலகத்துல தாறுமாறா செதறி கிடக்கிற தகவல்களை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரது ரொம்பவே முக்கியமான ஒரு வேலை. இத செய்யற ஒரு பவர்ஃபுல் டூல் தான் Sorting. இன்னைக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற சில புத்திசாலித்தனமான அல்காரிதம்ஸ் பத்தி தான் நாம பார்க்க போறோம். என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நாம ஒரே ஒரு கிளிக்ல ஒரு பெரிய லிஸ்ட வரிசைப்படுத்தும் போது அதுக்கு பின்னாடி என்ன மேஜிக் நடக்குதுன்னு? அந்த கேள்விக்கு தான் நாம இன்னைக்கு பதில் கண்டுபிடிக்க போறோம்.
சார்ட்டிங்கிறது கான்செப்ட் படி ரொம்ப சிம்பிள் தான். ஆனா ஒரு கம்ப்யூட்டர் இதை எப்படி திறமையா அதுவும் வேகமா பண்ணுதுங்கிறது தான் அசல் சேலஞ்சு. இதை சாத்தியமாக்குற அல்காரிதம்ஸ் நிஜமாவே ரொம்ப ஸ்மார்ட். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி ஸ்டைல் இருக்கு.
சரி, நம்ம புரோகிராமிங் டூல் கிட்ல இருக்கிற சில ரொம்ப பேசிக்கான ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய டூல்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
நம்ம முதல்ல பார்க்க போறது Bubble சார்ட். இது ரொம்பவே நேரடியான ஒரு அல்காரிதம். இது எப்படி வேலை செய்யுதுன்னா, பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ரெண்டு நம்பர்ஸை ஒப்பிட்டுக்கிட்டே போகும்.
இது தண்ணியில இருக்கிற குமிழிகள், அதாவது பபிள்ஸ், மெதுவா மேல வர்ற மாதிரி தான். இங்க நீங்க பாக்குற மாதிரி பக்கத்துல இருக்கிற நம்பர்ஸை ஒப்பிட்டு தேவைப்பட்டா இடத்த மாத்தி இத திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி செய்யறதுனால பெரிய நம்பர்ஸ் எல்லாம் படிப்படியா லிஸ்டோட கடைசிக்கு போயிடும். கொஞ்சம் மெதுவா தான் போகும், ஆனா வேலை கரெக்டா முடியும்.
இப்போ இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. Bubble சார்ட்டோட வேகம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. இடது பக்கம் பாருங்க, லிஸ்ட் ஏற்கனவே ஓரளவுக்கு வரிசையா இருந்தா இது ரொம்ப வேகமா வேலையை முடிச்சிடும். ஆனா வலது பக்கம் பாருங்க, லிஸ்ட் மொத்தமா களைஞ்சு தலைகீழா இருந்தா இதோட வேகம் பயங்கரமா குறைஞ்சிடும்.
அடுத்து Insertion சார்ட். இத சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம கையில இருக்கிற சீட்டுக்கட்டை வரிசைப்படுத்துற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு புது கார்டையும் எடுத்து ஏற்கனவே வரிசையா வச்சிருக்கிற கார்ட்ஸ்ல அதோட சரியான இடத்துல சொருகுவோம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இதுவும்.
இந்த ஸ்டெப்ஸ பாருங்க. வரிசைப்படுத்தாத பகுதியிலிருந்து ஒரு நம்பரை எடுக்குது, அதை ஏற்கனவே வரிசையா இருக்கிற நம்பர்ஸோட ஒப்பிடுது, பெரிய நம்பர்ஸ் எல்லாம் வலது பக்கம் தள்ளிவிட்டு கரெக்டான இடத்துல இன்சர்ட் பண்ணுது. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு சார்ட்டட் லிஸ்ட்டை இது உருவாக்கிட்டே போகும். சின்ன லிஸ்டுக்கு இது ரொம்ப எஃபிஷியன்ட்.
நம்ம லிஸ்ட்ல அடுத்த டூல் Selection சார்ட். இதோட ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே சிம்பிள். முழு லிஸ்ட்லயும் இருக்கிறதுலே சின்ன நம்பரை தேடி கண்டுபிடிச்சு அதை முதல் இடத்துக்கு கொண்டு வந்துடும். அப்புறம் மீதி இருக்கிற லிஸ்ட்ல சின்ன நம்பரை தேடி ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரும். இப்படியே போகும்.
இது ரொம்ப சிஸ்டமாட்டிக்கா தேடி மாத்துற ஒரு ப்ராசஸ். ஒவ்வொரு ரவுண்ட்லயும் ஒரு நம்பர் அதோட ஃபைனல் கரெக்டான இடத்துக்கு போயிடும்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். Bubble Insertion சார்ட் மாதிரி இல்லாம Selection சார்ட்டோட வேகம் லிஸ்ட் எப்படி இருந்தாலும் மாறவே மாறாது. அது எப்பவும் O of n square time தான் எடுத்துக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, பெரிய லிஸ்டுக்கு இது சுத்தமா செட் ஆகாது, ரொம்ப ஸ்லோவா இருக்கும்.
இதுவரைக்கும் நாம பார்த்தது சாதாரண ஹேண்ட் டூல்ஸ் மாதிரி. இப்போ பவர் டூல்ஸ கையில எடுக்க வேண்டிய நேரம். பெரிய வேலைகளை ஈஸியாவும் வேகமாவும் செய்யற அல்காரிதம்ஸ பத்தி பார்க்கலாம்.
டிவைட் அண்ட் காங்கர்னு சொல்ற இந்த ஸ்ட்ராட்டஜி நிஜமாவே ஒரு கேம் சேஞ்சர். ஒரு பெரிய பிரச்சனைய நேரடியா சால்வ் பண்றதுக்கு பதிலா அத குட்டி குட்டி பிரச்சனைகளா உடைச்சு ஒவ்வொரு குட்டி பிரச்சனையும் தீர்த்து அப்புறம் எல்லா பதிலையும் ஒன்னா சேர்க்கறது. அடுத்த ரெண்டு அல்காரிதம்ஸோட பயங்கர வேகத்துக்கு இதுதான் சீக்ரெட்.
முதல்ல நம்ம பார்க்க போறது Merge சார்ட். இது ரொம்ப நம்பகமான வேகமான ஒரு அல்காரிதம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது எப்பவும் வேகமா வேலை செய்யணும் கேரண்டி கொடுக்குது. ஆனா இதுக்கு ஒரு சின்ன கண்டிஷன், இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெமரி ஸ்பேஸ் தேவைப்படும்.
Merge சார்ட் மூணே ஸ்டெப்ல தான் வேலை செய்யுது. முதல்ல லிஸ்ட பாதியா பிரிக்குது. ரெண்டாவதா அந்த ஒவ்வொரு பாதியும் திரும்ப திரும்ப சார்ட் பண்ணுது. கடைசியா இந்த மூணாவது ஸ்டெப், அதாவது Merge பண்றதுல தான் மொத்த மேஜிக்கும் இருக்கு. குட்டி குட்டியா வரிசையா இருக்கிற லிஸ்டுகளை ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான வரிசைப்படுத்தப்பட்ட லிஸ்ட்டை உருவாக்கிடும்.
அடுத்து வர்றது குவிக் சார்ட். பேருக்கு ஏத்த மாதிரியே இது சார்ட்டிங் அல்காரிதம்ஸ்லே ஒரு Speed டெமன். பொதுவா இதோட ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கிறதால இது ரொம்ப பரவலா பயன்படுத்தப்படுது. குவிக் சார்ட்டோட முக்கிய ஐடியாவே இந்த பிவட் தான். அதாவது லிஸ்ட்ல இருந்து பிவட்னு ஒரு நம்பரை சூஸ் பண்ணி அதை விட சின்ன நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரு பக்கமும் பெரிய நம்பர்ஸ் எல்லாத்தையும் இன்னொரு பக்கமும் பிரிச்சிடும். அதுக்கப்புறம் இதே ப்ராசஸ அந்த ரெண்டு பகுதிகளுக்கும் திரும்ப திரும்ப செய்யும்.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட 5 டூல்ஸ் இருக்கு. இப்போ இது அஞ்சையும் ஒன்னோட ஒன்னு மோத விட்டு எதுல என்ன பிளஸ் என்ன மைனஸ்னு ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்போதான் எந்த வேலைக்கு எந்த டூல் பெஸ்ட்னு நமக்கு புரியும்.
இந்த டேபிள பாருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல ஒரு அல்காரிதம் எவ்வளவு வேகமா இருக்குன்னு சொல்றதுக்கு பிக் ஓ நோட்டேஷன் ஒன்னு யூஸ் பண்ணுவோம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா O of n ஸ்கொயருங்கிறது லிஸ்ட் பெருசாக ஆக ரொம்ப ஸ்லோ ஆகிடும். ஆனா O of n log nங்கிறது எவ்வளவு பெரிய லிஸ்டா இருந்தாலும் ரொம்ப வேகமா திறமையா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு 10 லட்சம் பொருட்களை வரிசைப்படுத்த O of n log n algorithm சில நொடிகள்ல வேலையை முடிச்சிடும். ஆனா அதே வேலையை O of n square algorithm முடிக்க பல நாட்கள் கூட ஆகலாம். இப்ப புரியுதா Merge சார்ட்டும் குவிக் சார்ட்டும் எவ்வளவு பவர்ஃபுல்னு? அதே சமயம் Merge சார்ட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெமரி தேவைப்படுறதையும் கவனிங்க. இது வேகம் மெமரிக்கு நடுவுல இருக்கிற ஒரு முக்கியமான ட்ரேட் ஆஃப்.
இந்த அல்காரிதம்ஸ் எல்லாம் வெறும் தியரி கிடையாதுங்க. நம்ம டெய்லி லைஃப்ல இது எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாமா? யோசிச்சு பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மார்க்ஸை ரேங்க் படி ஏறு வரிசையிலையோ அல்லது இறங்கு வரிசையிலையோ பார்க்கறது. இது மாதிரி சிம்பிளான அன்றாட தேவைகளுக்கு இது உதவுது.
சிம்பிளா சொல்லணும்னா உங்க போன்ல இருக்கிற கான்டாக்ட் லிஸ்டே அகர வரிசைப்படி இருக்கிறதுக்கு பின்னாடி இது மாதிரி ஒரு அல்காரிதம் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு.
பெரிய பெரிய கம்பெனிங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான டேட்டாவை ஹேண்டில் பண்ணும்போது Bubble சார்ட் மாதிரி சிம்பிளான அல்காரிதம்ஸ் பத்தாது. அங்கெல்லாம் Merge சார்ட், குவிக் சார்ட் மாதிரி high performance O of n log n algorithms நம்பி தான் இருக்காங்க.
பாருங்க, இந்த அல்காரிதம்ஸ் எல்லாம் நமக்கு ஒரு முக்கியமான லைஃப் லெசன் சொல்லி கொடுக்குது. ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பல வழிகள் இருக்கு. ஆனா சரியான வழியை தேர்ந்தெடுக்கிறது ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். புரோகிராமிங்கை தாண்டி உங்க லைஃப்ல ஒரு பெரிய சிக்கலை சிம்பிளா மாத்த நீங்க என்ன மாதிரியான அல்காரிதம் யூஸ் பண்ணலாம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.